பிற மன்னர்கள் இவர்களுடைய காலங்களில் கோவில்கள், கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் இவற்றை பற்றியெல்லாம் சில ஆய்வுகளை நிகழ்த்தியிருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய பேராசிரியர் நா வானமாமலை அவர்கள் சோழர் காலத்தினுடைய நிலவுடைமையை பற்றி ஆய்வை மேற்கொண்டிருக்கிறார். அதுபோல நம்முடைய முனைவர் மேத்தூர் ராசுகுமார் அவர்கள் சோழர் கால நிலவுடைமை குறித்து அவர் ஆய்வு செய்திருக்கிறார். இதற்கு மையப்பொருளாக அமைவது என்பது கோயில்கள் தான். அது மாதிரி பல்லவர் கால இதை பற்றி பலரும் ஆய்வு செய்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய பேராசிரியர் நாவா மேத்தூரா இவர்களுடைய ஆய்வு எப்படி அமைந்தது என்றால், வெறுமனே கோயிலை மட்டும் அல்ல, கோயிலை சுற்றி நிகழ்பவை அனைத்தையும் இணைத்திருக்கிறார்கள். நிலவுடைமை காலகட்டத்தில் கோயில் எவ்வாறு இருக்கும், அந்த கோயிலை சார்ந்த மக்கள் எப்படி இருப்பார்கள், எந்தெந்த முறையில் மக்களுடைய அடுக்கமைவுகள் அமைகின்றன, இந்த மாதிரிப்பட்டதெல்லாத்தையும் இணைத்து அவர்கள் ஆய்வினை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அதுபோல அதற்கு ஆதாரங்களாக அவர்கள் எதை எடுக்கிறார்கள் என்றால் கல் கல்வெட்டுக்களை எடுக்கிறார்கள், இலக்கியங்களை எடுக்கிறார்கள், இலக்கிய சான்றுகளை எடுக்கிறார்கள். அதே மாதிரி பிற தொல்லியல் சான்றுகளையும் அவர்கள் ஒருங்கிணைத்து தங்களுடைய ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி ரொம்ப குறிப்பிடும்படியான ஒரு நூல் போ வயல்சாமி எழுதிய கோயில் நிலம் சாதி என்கின்ற ஒரு நூல், மிக முக்கியமான ஒரு நூல். நம்முடைய நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம் தான் அதை பதிப்பித்திருக்கிறார்கள். இது போக அழகர் கோவில் என்று ரொம்ப முக்கியமான ஒரு ஆய்வினை பேராசிரியர் முத்துச்சண்முகன் அவர்களுடைய வழிகாட்டுதலில் பேராசிரியர் தோ பரமசிவன் நிகழ்த்தினார்கள். தோப்பாவினுடைய ஆய்வு வெறும் கோயில் ஆய்வு இல்லை. ஏனென்றால் அவருடைய காலகட்டத்தில் வேறு சில கோயில் ஆய்வுகள் வந்து, நெல்லையப்பர் கோயிலை பற்றி ஆய்வு வந்திருக்குது. அதே மாதிரி சுசீந்திரம் கோவில் பற்றி கே கே பிள்ளையினுடைய ஆய்வு ரொம்ப முக்கியமான ஆய்வு. ஆனால் அது கோயிலோடு மட்டுமே நின்றுவிட்டது. அதற்கு பிறகு அண்மை காலத்தில் பேராசிரியர் ஆக்கா பெருமாள் அவர்கள் சுசீந்திரம் தாணுமாலய பெருமாள் கோவில், அதே மாதிரி இங்கே திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோவில், இவற்றை பறக்கை மதுசூதன பெருமாள் கோவில், இவற்றையெல்லாம் ஆய்வு செய்திருக்கிறார். அதற்கு சில கல்வெட்டுக்களை பயன்படுத்தியிருந்தாலும் கூட அவர்கள் கோயிலை கோயிலாக மட்டும் பார்த்தார். கோயிலுக்கு வேற சில பரிமாணங்கள் இருக்கின்றன என்பதை அவர்கள் கணக்கில் எடுக்கவில்லை. ஆனால் அதற்கு தோப்பாவுடைய ஆய்வு எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், அழகர் கோவிலில் ஊடாட்டம் செய்கின்ற மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து அவர் ஆய்வினை மேற்கொண்டார். அதுதான் அவருடைய ஒரு தனிச்சிறப்பு. ஏன் இந்த சடங்குகள் நடைபெறுகின்றன இந்த கோவிலில், இந்த அந்த கோவிலை வந்து பராமரிப்பவர்கள் யார், கோயிலோடு உறவு கொண்டவர்கள் யார், உறவுடையவர்கள் யார், இவற்றையெல்லாம் அவர் மிக தெளிவாக ஆய்வினை மேற்கொண்டதால் அந்த நூல் இன்றும் பேசப்படுகிறது. பேராசிரியர் தோப்பா அவர்களுடைய நூல். இது போக நாம் சில முக்கியமான நூல்களை பார்க்க வேண்டும். பேராசிரியர் ஆ சிவசுப்பிரமணியன் எழுதிய ஒரு முக்கியமான நூல் பனைமரம், பனைமரமே பனைமரமே. இந்த நூல் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதில் இந்த கோயிலை வைத்து கொண்டு செய்யக்கூடிய அரசியலை பற்றி பேசுகிறார். ஏனென்றால் வெளிநாட்டிலிருந்து வந்த நிலக்கடலை கோவிலில் படைக்கப்படுகிறது. ஆனால் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு கட்டி படைத்து கொண்டிருந்த, அதாவது கருப்பு கட்டி ரொம்ப முக்கியமானது, கல்வெட்டுகளிலே இருக்கின்றன கருப்பு கட்டியை பற்றிய செய்திகள். கருப்பு கட்டியை நிறுத்திவிட்டார்கள். ஆனால் அதற்கு காரணம், அடிப்படையான காரணம் தீண்டாமை. நம்ம நமக்கு தெரியும், நம்ம தோல் கருவிகளை கொண்டு போய் உள்கோயிலில் வாசிக்க முடியாது என்பதால் தூண்களிலேயே இசையை தூண் இசை தூண்களை அமைத்த செய்திகளெல்லாம் நமக்கு தெரியும். இந்த மாதிரிப்பட்ட செய்திகளை அந்த நூலில் நாம் காணலாம். அடுத்தது காலந்தோறும் பலி. பலி என்றாலே தெய்வத்துக்கு படைக்கக்கூடிய உணவு. அந்த உணவு எப்படிப்பட்ட உணவு படைக்க வேண்டும், யார் யார் படைக்க வேண்டும், படைக்கும்போது ஏன் புழுங்கல் பயன்படுத்தக்கூடாது, பச்சரிசி எப்போ தான் பயன்படுத்தணும், இந்த மாதிரிப்பட்ட ஆய்வுகளை எல்லாம் பேராசிரியர் காலந்தோறும் பலி என்கின்ற நூலில் அவர் எழுதியிருக்கிறார். அடுத்தது நெல் பற்றிய ஆராய்ச்சியையும் அவர் இப்பொழுது மேற்கொண்டு வருகிறார் பேராசிரியர் ஆசி அவர்கள். இந்த மாதிரி பல நூல்கள் நமக்கு தமிழில் கிடைக்குது. ஆனால் இன்று நம்முடைய அனந்த் என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு நான் யூகிக்கிறேன் என்றால், கோவிலை பற்றி தான் பேசுகிறார். ஆனால் அரசு, மக்கள், இதில் கோவிலுடைய வளர்ச்சிக்கு வளர்ச்சிக்கு அரசும் மக்களும் எவ்வாறு காரணமாக இருந்தார்கள், கோவிலுக்கு காணப்படக்கூடிய மரபு ரீதியாக இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களில் திருத்தங்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள், மறுசீரமைப்பு செய்து செய்திருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் இந்த அரசும் மக்களும் எவ்வாறு செய்திருக்கிறார்கள்? கோவிலில் இருந்து கட்டடக்கலையில் இருந்து கோவிலில் கோவிலை மக்கள் பயன்படுத்துவது வரை எவ்வாறு இருக்கிறது? இந்த கோயில்கள் அப்படிங்கிற போது நீங்கள் ஒரு இதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதில் நாட்டார் தெய்வ வழிபாட்டிடங்கள் இதில் சேர்க்கப்படவில்லை. நாட்டார் தெய்வ வழிபா நான் தெளிவாகவே சொல்லுவேன், அது கோயில் இல்லை. இன்னைக்கு அது கோயில் வடிவாக மாற்றி கும்பாபிஷேகம் அதெல்லாம் நடத்துகிறாங்க. ஆனால் அது கோயில் இல்லை, அது ஷ்ரைன் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய வழிபாட்டிடங்கள். அந்த வழிபாட்டிடங்களுக்கும் அந்த அந்த அதை வழிபடக்கூடிய மக்களுக்குமான உறவு என்பதே தனி. அது அந்த நான் நான் அந்த மக்கள் சொன்னால் தெய்வம் கேட்கும், தெய்வம் சொன்னால் மக்கள் கேட்பாங்க. அது ரெண்டு பேருக்குமான உறவு என்பது அப்படி. அது தாண்டிய அரசு சார்ந்த கோவில்கள் அல்லது அரசுக்கு அரசினுடைய கட்டுப்பாடுகளுக்குள் உள் இருக்கக்கூடிய கோவில்கள், அங் அந்த வழிபடக்கூடிய மக்கள், இதை பற்றி இன்றைய உரை அமையும் என்கின்ற நம்பிக்கையோடு அண்ணன் முருகணனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.